Hi friends, welcome back my channel. இது வந்து குக்கிங்கோ எந்த ஒரு விலாகோ இல்லை. நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் இதை போட்டிருக்கேன். மற்றபடி வேறு ஒரு யாரையுமே வந்து இதை நான் மென்ஷன் பண்ணியும் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எனக்கு நடந்த ஒரு பெரிய இன்சிடெண்ட்லேருந்து நான் தப்பிச்சு வெளியில் வந்திருக்கேன். அது என்னன்றதையும் உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, PhonePe, Google Pay and Paytm இந்த மூணையுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு அனுப்புறதுக்கு நல்ல யூசேஜாக இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு நிறைய கூகுள், யூடியூப்பு, அந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இந்த மாதிரிலாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதில் வந்து கிளாஸஸ்க்கு எல்லாமே வந்துட்டு பண்ணுறாங்க. எல்லா கிளாஸஸுமே நம்ம வந்து யூடியூப் மூலியமாகவும் ஆன்லைன் மூலியமாகவும் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வந்துருச்சு. ஆனால் அதில் ரொம்ப நன்மைகளும் இருக்குது, நிறைய தீமைகளும் இருக்குன்ற மாதிரி உண்மையாகவே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அதை வந்து ஒரிஜினலாக பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் ஃபேக்காக பண்ணுற நிறைய பேர் அந்த பெரிய பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டோட கம்பெனி நேம் வச்சு ஏமாத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நானும் அப்படித்தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு online class பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் இருந்து வாட்ஸ்அப் குரூப் அந்த நம்பரை எடுத்து நான் கேட்டிருந்தேன். ஆனால் ஒரு லேடிஸ் தான் என்கிட்ட பேசினாங்க வாய்ஸ் ஓவரில். மேம், நான் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது அவங்க வந்து ஓகே, இது வந்து 6 மந்த்து கோர்ஸ் தான், நீங்கள் பண்ணலாம், ஆனால் ஃபுல் அமௌண்ட்டு வந்து இந்த அளவுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் ஓகே இவ்வளோ அமௌண்ட்டா, ஓகே என்னோடய ஹஸ்பண்ட்டை நான் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட பசங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லி தரணும் அப்படின்றதுனால தான் அந்த கிளாஸ்லேயே நான் சேரணும்னு நினச்சது. ஆனால் அந்த கிளாஸ்க்கு நான் உள்ளே போய் சரி இவங்களும் சொன்னாங்க, நீ பசங்களுக்கு வந்துட்டு சொல்லித்தரது இன்னும் கொஞ்சம் உன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, சரி ஓகே ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போயும் நான் மேம்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் ஃபுல் அமௌண்ட் கட்ட மாட்டேன், நான் ஆஃப் அமௌண்ட் மட்டும் இப்போதைக்கு பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னா ஓகே பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஆஃப் அமௌண்ட் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபோன்பே நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பரை நான் வந்துட்டு உடனே இவங்க கிட்ட கொடுத்து அவங்கள வந்து பைசா போட சொன்னேன். அப்போ வந்து அவங்க போடுறப்போ அந்த நம்பரில் ஃப்ராடு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு செக் the bank அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலாட்மெண்ட் எனக்கு ஃபோன்பேல கொடுத்துச்சு. அதை நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்கக்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், மேம் இந்த மாதிரி நீங்கள் லேடிஸ் தான் பேசுனீங்க, அதனால தான் நான் நம்பி இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து ஃபோன்பேல ட்ரை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வருது மேம், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்கக்கிட்டேயே தான் நான் அதையும் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை மேம் எங்கள் இதில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதுனால அப்படி காமிக்குது போல், எங்கள் மேனேஜர்கிட்ட நான் பேசுகிறேன், அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை மேம், நீங்கள் நம்பி பைசா போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஃபோன்பேல ஃப்ராடு செக் the bank அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதையும் நான் இவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் தான் அவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மேம் நீங்கள் நம்பிக்கையாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்றாங்க. நான் எப்படிங்க நம்பி போடுறது சொல்லுங்கள்? இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய இப்போ ஆன்லைன் கிளாஸஸ்கெல்லாம் நடக்குது. ஆனால் அவங்க தானா அப்படின்றத கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. என்னோடது அந்த ஃப்ராடுன்னு வந்தோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்களோட ஃப்ரெண்டோட மொபைலையும் வாங்கி எனக்கு இந்த அமௌண்ட் இதுலேருந்து சென்ட் பண்ணணும், இந்த நம்பரை போட்டு பாருன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஹஸ்பண்ட் அவங்க போட்டிருக்கப்போ அந்த ஃப்ரெண்டோட நம்பரு ஃபோன்பேலையும் இவங்களோட நம்பரை போடுறப்ப ஃப்ராட் செக் the bank அப்படின்னு வந்திருக்கு. அதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அந்த மேம்க்கே அனுப்புனேன். மேம் இப்படி வந்திருக்கு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து உடனே, மேம் எங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க மேம், அதுக்கு பிறகு பைசா போடுங்க, உங்களுக்குன்னு தனியாக கோச்சிங் அனுப்புகிறேன், கோச்சர் அனுப்புகிறேன், அது இது அப்படி இப்படின்னு பேசிகிட்டே இருந்தாங்க. வாய்ஸ் மெசேஜ் தான். அதனால நான் ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்டேன். என்ன மாதிரி தெரியாத நிறைய பேர்த்த தயவு செய்து ஏமாத்திராதீங்க. நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாகவே கேட்குறேன் மேம், இது வந்து இவ்வளோ தூரம் வருது, ஃப்ராடுன்னு வருது, இதை தெரிஞ்சே நான் எப்படி மேம் போய் பைசா போட முடியும்? இனிமே வந்துட்டு தயவு செய்து என்ன மாதிரி மற்றவங்கள ஏமாத்திராதீங்க. நான் இந்த கோர்ஸில் வந்து சேர்றதுக்கு விருப்பம் இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. திருப்பியும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க, மேம் நீங்கள் வந்து நம்பாதீங்க, அது வந்து நிறைய பேர் எங்களுக்கு எங்கள் பேஜில் வந்து சேர்றதுனால அப்படி வந்து காமிக்குது, நிறைய பேர் வந்து வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க, அதனால கூட அப்படி இருக்கும் போல் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை வந்து என் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி நம்ம போய் ஒருத்தவங்களை தேடி அவங்கள திட்டி அது பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்ச நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஒரு அவேர்னஸாக கொடுத்துருவோம். ஃபோன்பேலையோ யாருக்கு பைசா அனுப்புகிறப்பையும் இந்த மாதிரி ஒரு அலாட்மெண்ட் வந்தால் தயவு செய்து கொஞ்சம் உஷாராக இருங்க. அந்த மேம் வந்து திருப்பி திருப்பி எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தாங்க. மேம் நான் கொடுக்குறேன், இந்த நம்பருக்குள்ளே போய் பாருங்கள், அவங்கள்ட்ட பேசுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்தந்த லிங்க்கெல்லாம் அனுப்புனாங்க. லிங்க்கை எதையுமே நான் டச் பண்ணாமல் அப்படியே அதை வந்து டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிட்டு அவங்களோட வாய்ஸ் இது வாட்ஸ்அப் குரூப்பையும் நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணிட்டோன்னே வேறு நம்பர்ல இருந்து மேம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க மேம், அது வந்து அப்படி இல்லை அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி வாய்ஸ் எஸ்எம்எஸ், திருப்பியும் நான் அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். எந்த ஒரு லிங்கையும் நான் டச் பண்ணலை. இப்பயும் நான் சொல்கிறேன், அந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. ஃபோன்பேலேயே இப்போ நமக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டாங்க. அதுக்கு மீறி நான் அதை செஞ்சுருந்தேன் அப்படின்னா என்னோடய பைசா அக்கௌண்ட்டில் இருக்கிறது எல்லாமே போயிருக்கும். நான் பண்ணலை, என் ஹஸ்பண்ட்டை கொடுத்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவரோடலையும் நம்பர்லேயும் போட்டு பார்த்து ரெண்டு பேருதுலேயுமே அவங்க fraud number, check the bank check the பேங்க்னா அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் இந்த சைடு போடுறேன் பாருங்கள். இப்படி இருக்கிறப்ப எப்படி நான் பைசா போட முடியும்? அப்போது நம்ம மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இந்த வேலையை செஞ்சிருவீங்க. எந்த ஒரு லிங்காக இருந்தாலும் பண்ணாதீங்க. அது மாதிரி எந்த ஒரு ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் அதை நல்லபடி விசாரித்து அவங்களுக்கு வந்து பைசா போடுங்க.
ரெண்டாவது அந்த இதை நிறைய சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குங்கன்றதை தயவுசெய்து நான் கேட்டுக்கொள்ளேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும்ல, அப்போ நம்ம பட்டதை வந்து மற்றவங்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவேவும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு லிங்க்கையும் அவங்க வந்து எனக்கு திருப்பி திருப்பி ஒரு லிங்க் சென்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளே நான் போகலை. அதுலேருந்தே நான் பிளாக் பண்ணிட்டேன் அவங்களோட நம்பரை திருப்பி திருப்பி. என் ஹஸ்பண்டுக்கிட்டேயும் அவங்க வந்து இப்போ என்னோடய வாட்ஸ்அப்பை அவங்களும் யூஸ் பண்ணலாம், நானும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால அவங்களும் அதை பிளாக் பண்ணி விட்டுட்டு அவங்களும் திட்டி விட்டுட்டாங்க. மேம் இனிமேல் வந்து என்னோடய ஒய்ஃபுக்கும் இந்த வாய்ஸ் மெசேஜ் போடாதீங்க அப்படின்னு சொல்லிலாம் திட்டி விட்டுட்டாங்க. யாராக இருந்தாலும் ப்ளீஸ் தயவுசெய்து சொல்கிறேன், எந்த ஒரு லிங்க்கையும் அமுக்க வேண்டாம். ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஃபோன்பேயில் பைசா போடுறப்ப வெரி கேர்ஃபுல்லாக போடுங்க. online class ஜாயின் பண்ணுறப்போ அவங்க யார், அது என்னோட ப்ராண்டு எல்லாத்தையும் அட்வர்டைஸ்மெண்ட்டை தெளிவாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கன்றது என்னோட ரிக்வஸ்ட். நான் இனிமேல் எந்த ஆன்லைன் கிளாஸ்லேயும் சேர்ற மாதிரி ஐடியா இல்லை. நம்ம எப்பயும் போல் அவங்கவுங்க வீட்டுக்கே போய் எதுவும் கற்றுக்கிறனாலும் கற்றுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். நான் எந்த பிராண்டு எது எதை பற்றி அப்படின்னு யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பலை. நான் செஞ்ச உஷாராகிக்கிட்டதுனால எனக்கு வந்து எந்த மணியும் போகலை. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்து எந்த லிங்க்கோ அது மாதிரி வாட்ஸ்அப்பில் எந்த குரூப்புக்கோ எந்த ஒரு மாதிரியும் பண்ணிடாதீங்க. இது ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஃபோன்பே யூஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும். Thank you, bye.